வேண்டும் என்பதையும் DRDO பட்டியலில் தெளிவாக குறிப்பிட்டுள்ளது. உதாரணமாக பினாகா ராக்கெட்டுகளை சோலார் டிஃபென்ஸ் நிறுவனத்திடமிருந்து வாங்கலாம். நாக் ஏவுகணைகள் மற்றும் கையெறி குண்டுகளுக்கு பாரத் டைனமிக்ஸ் லிமிட் நிறுவனம் தயாராக உள்ளது. இந்த 28 ஆயுதங்களில் 14 இராணுவத்திற்கும், 8 கடற்படைக்கும், 6 விமானப்படைக்கும் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த பட்டியலில் இருந்து ஒவ்வொரு படையும் தங்கள் தேவைக்கேற்ப ஆயுதங்களை தேர்வு செய்யும் சுதந்திரம் பெற்றுள்ளன. இதில் டாங்கி எதிர்ப்பு ஏவுகணைகள், மிக குறுகிய தூர ஏர் டிஃபென்ஸ், ஸ்மார்ட் விமான எதிர்ப்பு குண்டுகள், நீண்ட தூர சரக்கு குண்டுகள் போன்றவை முக்கியமாக இடம்பெற்றுள்ளன. இவையெல்லாம் போர்க்காலத்தில் இந்தியாவின் தற்காப்பாற்றும் சக்தியை பல மடங்கு உயர்த்தவிருக்கின்றன. ஏற்கனவே பிரம்மோஸ் சூப்பர்சோனிக் ஏவுகணைகள், ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் அமைப்புகள் போன்றவை பாகிஸ்தான் தாக்குதல்களில் இந்தியாவை வெற்றியடைய செய்தவை என்பது குறிப்பிடத்தக்கது.